अरे बह गया, ए मेरी माँ झूले, ए मेरी माँ झूलो।
உத்தரகாண்ட் மாநிலத்தில் அடிக்கடி மேக வெடிப்பு ஏற்படுவதற்கு முதல் காரணம் ஓரோகிராஃபிக் லிஃப்ட். வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல்ல ஈரப்பதம் நிறைந்த பருவமழை காற்று இமயமலை தொடரை நோக்கி நகரும். உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய செங்குத்தான மலைகளின் மீது இந்த காற்று மோதும்போது அது மேல் நோக்கி வேகமாக உந்தப்படுது. காற்று மேலே செல்லும்போது வெப்பநிலை குறைந்து அதில் ஈரப்பதம் வேகமாக திரவமாக்கி அடர்த்தியான மேகங்களாக மாறுது. இந்த மேகங்கள் என்ன ஆகுதுன்னா அதிக எடையோட ஒரு குறிப்பிட்ட இடத்துல குவிந்து நிற்கக்கூடியதாக மாறுது. மலைப்பகுதிகளில் காற்றின் அழுத்தம் திடீர்னு குறையும் போது மேகங்களால் அதிக நீர் பாரத்தை தாங்க முடியாமல் மொத்தமாக ஒரே நேரத்தில் கீழே கொட்டுது. உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய பள்ளத்தாக்குகள் மேகங்கள் குறிப்பிட்ட பகுதிகளில் சிக்கிக்கொள்வதற்கு வழிவகுக்கக்கூடியதாகவும் இருக்குது. இந்த மேகங்களுக்குள்ள வெப்பக்காற்று மேலெழும்பும் போது மழைத்துளிகள் கீழே விழாமல் மேகத்திற்குள்ளேயே மீண்டும் தள்ளப்படுகின்றன. இதுவும் மேகவெடிப்புக்கு ஒரு காரணமாக அமையுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. காலநிலை மாற்றம் காரணமாக இமயமலை பகுதிகளில் மேகவெடிப்பு போன்ற தீவிர வானிலை நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படுது அப்படிங்கிறதும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்து. இயற்கை மட்டும் இல்லாமல் மனித தவறுகளும் உத்தரகாண்ட் அடிக்கடி பாதிக்கப்பட காரணமாக அமையக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம், ஒரு பிரச்சனை. Council on Energy, Environment and Water வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வு அறிக்கையில் மாநிலத்தினுடைய 85% மாவட்டங்கள் கடுமையான மழையை சந்திக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்குது. 1970வது ஆண்டிலிருந்து தீவிரமான வெள்ள நிகழ்வுகள் அப்படிங்கிறது 4 மடங்கு அதிகரித்துள்ளதாக அந்த அறிக்கை சொல்லுது. கடந்த 20 ஆண்டுகளில் 50,000 ஹெக்டேர் வனப்பகுதியை இழந்திருக்கிறது உத்தரகாண்ட். இது உணர்ந்து கொள்ள முடியாத ஆனால் கடுமையான வானிலை மாற்றங்களுக்கு வழிவகுத்திருக்கக்கூடிய ஒரு அம்சம். சுற்றுச்சூழல் தாக்கங்களை சரியாக மதிப்பிடாமல் மேற்கொள்ளப்படக்கூடிய சாலை விரிவாக்கம், நீர்மின் நிலையங்கள் இதெல்லாமும் கடுமையான எதிர்வினைகளை ஆற்றியிருக்கின்றன.